சொல்றேன்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
இந்த தஸ்பி தராவில தஸ்பி வந்து சில மசூதியில் நல்லா இமாம் நல்லா அலிம்க இருக்கிற மசூதியிலையும் அந்த ஒரு போர்டு மாதிரி வச்சு இந்த இது பண்ணி செய்கிறாங்க. நம்ம சில மசூதியில் ஜி.
இங்கேயும் ஓதுறதுல ஒருத்தர் சொன்னாங்க, மக்கா பள்ளியில ஊம தொழுகை நடக்குது, மக்கா பள்ளியில ஊம தொழுகை நடக்குது, தஸ்பீ ஓதுறது இல்ல தராவிக்கு நடுவுல. ஏன்னா இந்த தஸ்பீங்கிற பழக்கம் முதல்ல ஒரு பிதாத்து, ஹதீஸ்கள்ல ஆதாரம் கிடையாது, பிதாத்து. தாருலும் தேவ்பந்த் மதரசாலே ஃபத்வா கொடுத்துருக்காங்க, இது பிதாத்து, இது ஓதக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நம்ம சில பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இமாம் சாப் தொழு வைக்கிறது 5 நிமிஷம் இருக்கும். 5 நிமிஷம் தொழு வைப்பாரு, 2 ரக்காத்தை. என்ன ஓதுறன்னு அவருக்கும் விளங்காது, என்ன ஓதுறாருன்னு கேட்கிற நமக்கும் விளங்காது. 5 நிமிஷம் 2 ரக்காத்தை முடிச்சுவாரு. பின்னாடி தஸ்பீ ஓதுவாங்க பாருங்க, சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்ல, 3 தடவை 3 தடவை. அதுல சரணம், பல்லவி, அனுபல்லவி எல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா இது 8 நிமிஷம் எடுத்துக்கும். ஆப்சா தராவிஹ் ஓதுறது 3 நிமிஷம், குர்ஆன் ஓதுறது 3 நிமிஷம், 5 நிமிஷம், இவர் ஓதுறது 8 நிமிஷம். சில பேர் பாத்தீங்கன்னா வருஷம் பூரா பள்ளி பக்கம் வரவே மாட்டான். கரெக்டா ரமதான்ல மட்டும் இமாமுக்கு இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு மைக்கு முன்னாடி, ஏன்னா அவர் நல்ல ராகத்தை நீட்டி முளைக்கி தஸ்பி ஓதுவாராம். மக்கா பள்ளம் இருந்த பழக்கம் தான் ஒரு காலத்துல, நம்ம வந்த புதுசுலாம் இருந்த பழக்கம் தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு புரிய வச்சு அல்ஹம்துலில்லாஹ் அதெல்லாம் நிறுத்தணும். ஆகவே அது ஒரு பிதாத்து, அதை ஓதுறது பெரும் தவறு. அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, குல்லு பிதாத்தின் தலாலா, எல்லா பிதாத்துகளுமே வழிகேடுகள், குல்லு தலாலத்தின் ஃபின்னார், எல்லா வழிகேடுகளுமே நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். ஆகவே எல்லா பள்ளியும் நிறுத்த வேண்டியது. என்ன அன்னைக்கு என்னன்னு சொன்னா, எப்படி சார் நிறுத்துறது, பிரச்சனை வரும், பிரச்சனை வரத்தான் செய்யும். நம்ம மக்கா பள்ளி எப்படி நிறுத்தணும்? முதல்ல நான் மக்கா பள்ளிக்கு வந்த புதுசுல 10-12 வருஷத்துக்கு முன்னாடி பாவம் அதுக்குன்னே மக்கள் வருவாங்க. அதுக்குன்னே மக்கள் வந்து முன்சப்பில் உட்காந்து 3 பேர் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு 2 மைக்கு வச்சு நீட்டி முழக்குவாங்க. நான் வந்து என்ன பண்ணேன், எல்லாம் கிளம்புங்க, நான் ஓதுவோம் தஸ்பி. இல்ல நாங்க சுலைமாசத்து காலத்துல, நான் சுலைமாசத்து வயசானவங்க பாவம், அவங்களால ஓத முடியாது, நான் சின்ன வயசு, என்னால தம் பிடிச்சி ஓத முடியும், நான் ஓதுவேன், கிளம்புங்க. முதல்ல அவங்க 3 பேரை ஆட்டுறதுக்குள்ள நான் பட்ட பாடம் இந்த இடத்த விட்டு என்ன பண்ணுவா, நான் இஷாக்கு கொஞ்சம் லேட்டா வரணும் அவங்க துண்டு போட்டு உட்காந்துருவாங்க. நான் அதுக்கு முன்னாடி ஒரு ஆளை போட்டு எனக்கு துண்டு போடுவேன். இப்படிலாம் போட்டி போட்டு சண்டை போட்டு ஒரு வழியா நான் இடத்த பிடிச்சேன். துணை இமாமும் நானும் உட்காந்து என்ன பண்ணுவோம், ஒரு வருஷம் நாங்க ஓதணும், அப்புறம் 3 தடவை ஓதுனதை மறு வருஷம் ஒரு தடவை ஆக்கணும். வளமையா தொழுதுங்க தெரியும், ஞாபகம் இருக்கும், வளமையா எங்க தராய் தொழுதுங்க ஞாபகம் இருக்கும். 3 தடவை ஓதுற தஸ்பியை அப்புறம் ஒரு தடவை ஆக்கணும். அப்புறம் ஒரு தடவை ஆக்கிறத கொஞ்சம் சத்தத்தை குறைச்சோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா ஆக்கி இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இல்லாமல் ஆக்கிட்டோம். எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இந்த தஸ்பி என்ற பிதாத்து இது நிறுத்தப்பட வேண்டியது. இதுக்கு ஹதீஸ்ல எந்த ஆதாரமும் கிடையாது. அதனால தான் நம்ம நிறுத்தணும். ஹதீஸ்ல இருக்குதுன்னு சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் 3 இல்ல 30 தஸ்பி ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். அதனால.